உங்கள் எல்லாருக்கும் ஒரு கதை சொல்கிறேன். ஒரு சின்ன பையன் இருந்தான். அந்த பையனுக்கு படிப்பு வரல. அவள் அப்பா அம்மா தாத்தா பாட்டிலாம் வந்து பெரிய வாழ்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போனான். இவனுக்கு படிப்பு வரலையே, என்ன பண்ணுறது சொல்லுங்கோ, ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கோ அப்படின்னு. ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொன்னால், அதில் ஒருத்தர் பிள்ளையார் பொம்மை கொடுத்து, இந்த கோலு பொம்மை மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஆற்றுல வச்சுன்னு நீ பூஜை பண்ணுடா, நன்னா படிப்பு வரும் அப்படின்னா. நாலு நாள் பூஜை பண்ணான். அவனுக்கு ஒன்றும் படிப்பு ஏறுற மாதிரி தெரியல. நான் பிள்ளையாருக்கெல்லாம் பூஜை பண்ண மாட்டேன், பிள்ளையார்னு ஒருத்தர் இருக்காருன்னே நான் நம்ப மாட்டேன்ட்டான். தூக்கி ஷெல்ஃபில் அலமாராவில் வச்சுட்டான். அடுத்தது இன்னொருத்தர் சரஸ்வதி பொம்மை கொடுத்தா, நாலு நாள் அதுவும் அதே அலமாரிக்கு போயிடுத்து. முருகன் வந்தார், அலமாரிக்கு போனார். பெருமாள் வந்தார், அலமாரிக்கு போனார். அந்த மாதிரி ஒரு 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 கடவுளாக அஞ்சாறு கடவுள் அலமாரிக்கு போயிட்டார். கடைசியாக அந்த முதல்ல கொடுத்த பெரியவரை கூப்பிட்டு, பவர்ஃபுல்லான நான் ஒரு சாமி தரேன்டா, வச்சுக்கோடா, இந்த சுவாமிக்கு நீ பூஜை பண்ணால் கண்டிப்பாக உனக்கு நீ படித்த உடனே மண்டையில் ஏறிடும்டா, படிப்பு வந்துடும்டா அப்படின்னு உடனே, ஃபைனல் இதாண்டா, இது இல்லைன்னா ஒன்றுமே இல்லைடான்ட்டார். அவர் கொடுத்தது ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை வாங்கி வச்சுட்டு அகர்பத்தி ஏற்றுறான், ஊதுபத்தி ஏற்றுறான். ஏற்றினோடனே காற்று என்ன எல்லா நாளும் ஒரே மாதிரியேவா வீசும்? இன்னைக்கு அடித்த காற்று ஆஞ்சநேயருக்கு அந்த அகர்பத்தியை செலுத்தாமல் அங்கேருந்து நேராக போய் அந்த ஷெல்ஃபில் அல்மாரால வரிசையாக இருக்காளே பிள்ளையார், சரஸ்வதி, முருகன் இவாள்லாம் அவா மூக்குக்கெல்லாம் போயிடுத்து. இதுக்கு கோபம் வந்துடுத்து. நேராக உள்ளே போய் கர்ச்சீஃப் எடுத்துன்னு வந்து குட்டி குட்டியாக நீள நீளமாக கட் பண்ணி எல்லா சுவாமிக்கும் மூக்கை கட்டி விட்டுடுத்து. அப்புறம் திட்டித்து, நான் உங்களுக்கெல்லாம் அகர்பத்தி வச்சு வேண்டிண்டு எனக்கு படிப்பு கொடுங்கன்னு கேட்டப்பெல்லாம் கண்டுக்காம கல்லு மாதிரி இருந்துட்டு, நான் இப்போ மோஸ்ட் பவர்ஃபுல் நினச்சி நான் இப்போ இந்த ஆஞ்சநேயருக்கு பூஜை பண்ணும்போது அவருக்கு வச்ச அகர்பத்தி நீங்கள் உறிஞ்சிக்கிறீங்களா மூக்கில், உங்களுக்கு நான் தரமாட்டேன் அப்படின்னு எடுத்து. உடனே அத்தனை தெய்வங்களும் பிரத்யட்சமாயிட்டா அங்கேயே. ஆ, உங்களை கும்பிட்ட அன்னைக்கெல்லாம் நீங்கள் வரவே இல்லை, இன்னைக்கு எப்படி நீங்கள் வந்தேன் அப்படின்னு கேட்டுதான். அப்போ தான் அவ சொன்னாலாம், டேய் மடையா, எங்களெல்லாம் நாலு நாள் நாலு நாள் கும்பிட்டியே, எங்களெல்லாம் சுவாமின்னு ஒருத்தர் இருக்காருன்னு நம்பி என்னைக்குடா கும்பிட்டுருக்க? உனக்கு தான் நம்பிக்கையே இல்லாமல் சும்மா எங்கள் முன்னாடி வந்து உட்காந்தடா, இன்னைக்கு தாண்டா நாங்கள்லாம் சுவாமின்னு ஒருத்தர் இருக்கோன்னு நீ நம்பின அப்படின்னு. எப்படி சொல்கிறேன் நான் நம்பினேன்னு அப்படி கேட்குறான். அப்போ சொன்னான், நாங்கள் இருக்கோன்னு நம்பினது தானடா நாங்கள் மூக்கால நீ கொடுத்த அகர்பத்தியை உறிஞ்சிரோன்னு நம்பினேன். நாங்கள் இருக்கோன்னு நினச்சதுனால தானே அந்த அகர்பத்தி எங்களுக்கு போ எங்கள் மூக்குக்கு வந்தோன்னு உனக்கு கோவம் வந்துருத்தோ. நாங்கள் வெறும் பொம்மை நினச்சிருந்தா அது வந்தால் வருது போனால் போகிறது நினச்சிருப்பியோன்னோ. நீ நிஜமாக நாங்கள் இருக்கோன்னு நம்பினதுனால உன் முன்னாடி நாங்கள் வந்தோம், நாங்கள் எத்தனை பேர் உன் முன்னாடி வந்ததுனால கண்டிப்பாக உனக்கு ஞானம் கிடைக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போனாலாம்.
இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, நிறைய பேர் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறவா, ஸ்ரீ ராமபிரான் கடவுள் இல்லை, ராமபிரான் கடவுள் இல்லை, ராமபிரான் கடவுள்னு ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவா, இவாளெல்லாம் இந்த பையன் கேட்டகரியில் வராளோ? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?